இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி நிறைவை தருகிற ஆண்டவரை எமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இயேசு தன்னை ஏழை எளிய மக்களோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டவர். அவருடைய தொடர்பு பொதுவாக இந்த சமுதாயம் ஒதுக்கி தள்ளியவர்களோடு தான் இருந்தது. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே உயர்குலத்தைச் சேர்ந்த ஒரு மனிதரோடு இயேசுவின் நெருக்கத்தை பற்றி பார்க்கிறோம். அவர்தான் நிக்கதேம். நிக்கதேம் உயர்குலத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய பணக்காரர். ஏனெனில் யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம், அவர் வெள்ளை போளமும் சந்தன தூளும் கலந்து ஏறக்குறைய முப்பது கிலோகிராம் கொண்டு வந்தார். இதிலிருந்தே நிக்கதேமுவின் செல்வச் செழிப்பு வெளிப்படுகிறது. மேலும் நிக்கதேம் ஒரு பரிசேயர். பாலஸ்தீன நாட்டிலே பல வழிகளில் மிகச்சிறந்த குடிமக்கள் என்றால் இந்த பரிசேயர்கள் தான். மறைநூல் வாக்கை அடிபுரளாமல் கடைப்பிடிப்பதற்காக தங்கள் வாழ்வையே அர்ப்பணித்திருந்தனர். நிக்கதேம் இயேசுவை சந்தித்த இரவு நேரத்திலே வருகிறார். இதற்கு இரண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, இயேசுவை எச்சரிக்கை செய்வதற்காக. ஏற்கனவே சதுசேயர் பரிசேயர்களின் கோபத்திற்கு இயேசு ஆளாகி இருந்தார். அவரை ஒழிக்க பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்தன. இயேசுவின் உயிருக்கு எந்நேரமும் ஆபத்து நேரலாம் என்ற நிலை இருந்தது. எனவே இந்த சதித்திட்டங்களை பற்றி எச்சரிக்கை செய்வதற்காக அவர் இயேசுவை சந்திக்க வந்திருக்கலாம். பயந்து கோழையாக இரவில் இந்த மனிதர் வருகின்றாரோ என்று நாம் நிக்கதேமை தவறாக நினைக்கக்கூடாது. அவருடைய நிலையிலே இயேசுவை சந்திக்க வந்ததே மிகப்பெரிய சவாலா சவாலான பணி. இரண்டாவது, இயேசுவிடம் சட்டம் பயிலுவதற்காக. இயேசு மிகப்பெரிய அறிவாளி என்பதை அனைவரும் ஏற்றிருந்தனர். பொதுவாக எந்தவித இடையூறும் இல்லாமல் சட்டம் பயிலும் ஏற்ற நேரம் இரவு நேரம்தான். யூத குருக்கள் மத்தியில் இருந்த பொதுவான கருத்து. பகல் முழுவதும் இயேசு மக்கள் பணி செய்வதிலும் போதிப்பதிலும் தன்னுடைய நேரத்தை செலவிட்டதால் இயேசுவை தனிப்பட்ட முறையிலே சந்திப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் இரவு நேரம்தான் சிறந்தது என்பதால் நிக்கதேமு இரவில் இயேசுவை சந்திக்கிறார். நிக்கதேமின் வாழ்வு நமக்கு கற்றுத்தருவது நிறைவை தருகிறவர் கடவுள் என்பதுதான்.
நிக்கோதேமுக்கு பதவி இருந்தது, பணம் இருந்தது, அதிகாரம் இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு குறை இருந்தது. அந்த குறையை நீக்கி முழுமை பெறுவதற்காக, நிறைவை அடைவதற்காக கடவுளின் மகனாகிய இயேசுவை சந்திக்கிறார், நிறைவை பெற்றுக் கொள்கிறார். கடவுளை தேடுவோருக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது என்று திருப்பாடல் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்வு நிறைவு பெற கடவுளை நாட வேண்டும். கடவுளோடு இணைந்த வாழ்வுதான் நிறைவான வாழ்வு, முழுமையான வாழ்வு. அத்தகைய வாழ்வு எங்களுக்கும் கிடைக்க ஆண்டவரை நம்பி அவரோடு வாழ புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.